சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
முருகா அருணிநாதா நக்கீர் பெருமானையா. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் முருகபெருமான் திருவடி போற்றி. ஓம் முருகபெருமான் திருவடி போற்றி. ஓம் முருகபெருமான் திருவடி போற்றி. அன்பர்களே, உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். உள்நாட்டு அன்பர்கள், வெளிநாட்டு அன்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வணங்கி ஆசி பெறுகிறேன். அடுத்து உலக மக்கள் அனைவர் திருவடியை வணங்குகிறேன். என்ன காரணம்? உலக வல்ல மனிதர்கள் இவர்கள் நாளைக்கு வழிய ஞானியாகக்கூடியவர்கள். முருகா என்று யார் சொன்னாலும் சரி, அவன் ஞானியாவான். நோக்கம் முருகான்னு சொன்னான். எதுக்கே கேட்டேனா, வேறு ஒன்று வேண்டாம் ஐயா, நீ பெற்ற பெருமை அடியேன் பேருன்னு கேட்டால் போதும். அவ்வளோ எளிய முறையில் அவன் சொல்கிறான். யாராக தான் சரிடா, கசாப்பு கடைக்காரனுக்கு ஞானம் தருவானா, அவன் தான் தினம் தினம் கொலை செய்கிறான் ஐயா. அவன் ஒரு நாளைக்கு தவறு செஞ்சிட்டாப்பா, என்னை மன்னிச்சுன்னு சொன்னால் அருள் செய்ய விட்டார். நேற்று வரை தவறு செய்தான் சரி, நான் தவறு செஞ்சிட்டாப்பா, என்னை மன்னிச்சுட்டு வணங்கினால் நிச்சயம் அவனுக்கு அருள் செய்வார். இப்போ கசாப்பு கடைக்காரனுக்கே அருள் செய்கிறான்னு சொன்னால் அப்போ யார் நம்ம எப்படி இருக்கோம்? அவ்வளோ கருணை வடிவானவன். குற்ற செய்தேன் உண்மையை, நான் பாவம் செய்திருக்கிறேன், பொய் சொல்லியிருக்கிறேன், அறியாமை கரமாக செய்தேன் தாயே மன்னிச்சுக்கப்பா, கை வணங்கினால் அருள் செய்வான். அப்பேற்பட்ட தலைவன் அவன், கருணையை வடிவானவன். அப்பேற்பட்ட தலைவனை முருகா சர்க்குநாதா சாந்த சுரூபா, என் தந்தையே என் தாயே தயவுடைய தெய்வமே அடிமையேற்ற அருள் செய்து அருள் செய்வான். இதான் உண்மையே. ஆக இந்த சங்கம் வருங்காலத்தில் அற்புதம் நடத்த உள்ளது. அதனே அற்புதம்னா அத்தனை தொண்டர்களும் ஆட்சி பொறுப்பார்கள். முக்கியமான நண்பர்கள், முக்கியமான நண்பர்கள் ஆட்சியில் இருப்பார்கள். அவரோட பொருள்பட்டு இருக்காது. பொருள்பட்டு இருக்குமேயானால் அரசியல்வாதியிடம் நிச்சயம் அவன் நீதிக்கு நீதியை ஆட்சி செய்ய முடியாது. அவனே லஞ்சம் வாங்கினால் இப்போ அமைச்சர் இருக்கிறான், ஒவ்வொரு அமைச்சர்களுக்கு கேட்டால் எவ்வளோ எத்தனை எத்தனை ஆயிரம் எவ்வளோ பணம் வச்சுக்கிறான், சும்மா ஆயிரம், அது கூட அப்போ ஒன்றும் குற்றம் இல்லையாண்டா, ஒரு லட்சம் அதோட ஜாயம் தானே. அட ஒரு லட்சமா, அட போடா போடா அனுசரிச்சு போடா, எவ்வளோ சொத்து இருக்குண்ணா, ஐயாயிரம் கோடிடா. ஐயாயிரம் கோடியா?
பைத்தியரில்லை, ஐம்பதாயிரம் கோடிக்கு தான். அடே அப்பா, அரசியல்வாதியாவே ஐம்பதாயிரம் கோடி ரூபா கொள்ளை அடிக்கிறானா அரசியல்வாதியாவே? ஏற்றுக்கொள்வான் கடவுள்? ஏற்றுக்கோனா கிட்டே போக மாட்டான் அவங்க. என்ன காரணம்? பொருள்புட்டுள்ளவன் நிச்சயம் ஆட் நல்லது செய்ய மாட்டான். ஆனால் அகத்திய செபா சங்கம் ஆட்சி வரப்போகுது, ஆட்சி வரும். ஆனால் அன்பர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள், பொருள் வாங்க மாட்டார்கள். லட்சியம், மக்கள் பிரச்சனை தீர்ப்பதே என் லட்சியம் என்று சொல்லுவார்கள். ஆக இப்போதைக்கு அரசியலாக போய் சொல்கிறான். இப்போ அரசியல்வாதி, இந்த அரசியல்வாதியே இன்னும் ஒரு வருஷம் ஆட்சி செஞ்சால் போதும், வெகு பேரும் சூடு காட்டு போடுவான். அந்த அளவுக்கு பலகீனம் இருக்குது. ஐயோ பாவம், எங்கே பார்த்தா லஞ்சம், மக்கள் தவிக்கிறான். எங்கே போனால் நீதிடா? கோர்ட்டுக்கு போனான், கேஸ் கொடுத்தான், அறுபது வருஷம் ஆச்சுண்ணா. என்னடா இது கேஸ் அது? அப்பா என்ன செய்கிறா? எவ்வளோ நீதிபதி எதுக்கடா இருக்காண்டா? நீதிபதி லஞ்சம் வாங்குறான்னு சொன்னால் அப்படி எப்படி நான் உருப்பிடுவோம்? யோ, நான் இது உருப்பிடுமா? இது நீதிபதி லஞ்சம் வாங்குறான்னு சொன்னால் அவன் நீதிபதியாவா நீதிபதியா? நீதிபதி அவன் பேச பா பேசுகிறானா? அவன் நீதிபதினு வைக்காதே, நீதிபதி சொல்ல நீதிபதினா ஏடா இது ஆட்சியா? இது நமது ஆட்சி வந்தால் லஞ்சம் வாங்குற நீதிபதியை ரோட்டை விட்டு அடிப்பவனை, லஞ்சம் வாங்குற நீதிபதியை நாயை அடித்து குழம்ப கொள்வோம். ஏடா அவ்வளோ இருக்கு எங்களுக்கு. நீ ரகசியம் வாங்குற எனக்கு தெரியும், எனக்கு உன் பேர் நேராக வாங்க மாட்டேன், அவன் அக்கௌண்ட்டை போய் பணம் சேரும். நீ எங்கே வாங்கினா எனக்கு தெரியும். நீதிபதி லஞ்சம் வாங்கினால் சொறி பிடிச்சாரை அடிச்சு போது அடிப்போம், சொறி பிடிச்சாரை அடித்து கொள்வது போல் கொள்வோம் அவனை. இப்போ செய்ய முடியுமா? இப்போ இருக்க ஆட்சி செய்ய முடியாது. இவன் தான் லஞ்சம் வாங்குறானே. ஆனால் நமது ஆட்சி, நமது ஆட்சியில் லஞ்சம் வாங்க முடியாது, வாங்க மாட்டான் நம்ம நண்பர்களாக. ஆக இப்போ இருக்க அமைச்சர்கள்லாம் ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, பாஞ்சாயிரம் கோடி அவன் இது சபை கொள்ளையடிச்சு வச்சுருக்கான். இவர்களோட நீதி எதிர்பார்க்க முடியாது. ஆனால் வருகிறோம், உலக மக்களை காப்பாற்ற வருகிறோம், நிச்சயம் வருவோம். நமது ஆட்சி தான், நமது அகத்திய சன்மார்க்க சங்கம் தான் உலகத்தை ஆளப்போகுது. தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவும் ஆளும், உலகத்தை ஆளும். ஆகவே நமது ஆட்சி வரும் வரையில் அமைதியா இருங்கள். இன்னும் வரலாம், இன்னும் மூணு மாதம் வரலாம், இன்னும் ஆறு மாதம் வரலாம். ஆக இந்த ஆண்டு, இந்த சுத் துண்மை ஆண்டில் முருகன் பெருமான் ஆட்சிக்கு வரான். அவன் ஆட்சிக்கு வந்தால் பருவமழை பெய்யும், ஏமாற்ற முடியாது. அவன் சொல்லுவான், இந்த இடத்துல இவன் அவரா செய்கிறான்டுவான். இப்போ நீதிபதி வாங்குறான் இல்லையா, அவன் நேராக வாங்க மாட்டான். நீதிபதி நீதிபதி நேராக வாங்க மாட்டான், மடையன். ஏன் நீதிபதி மடையன் சொல்கிறா, சொல்லுவேன் நான் சொல்கிறேன். இல்லை லஞ்சா லஞ்சா குறை பழனி, ஏய் நீதிபதியே லஞ்சா குறை அயோக்கிய போய் நீ என்னடா கடவுடா நீ?
எங்கள் ஆட்சி வந்தால் நீ லஞ்சம் வாங்கினால் சொறி பிடிச்ச நாயை அடித்தது கொள்ளுவோம் அவனை. சொறி நாயை அடித்து கொள்ளால் எப்படி நீர் வேறு சொறி நாயை அடித்து கொள்வது கொள்வோம்னா எங்கள் ஆட்சி வரப்போகிறா. அப்போ புரிஞ்சுக்கிட்டியே. எங்கள் அமைச்சர்கள் அன்பன் மாதவன், ராம்குமார், வேல்குமார், வேல்முருகன், ரங்கநாதன் போன்ற அன்பர்கள் ஆட்சிக்கு வரார்கள். அமைச்சராக இருப்பார்கள். பணத்தை கொடுத்தா வாட போகணும்னு ஆகிட்டு போராடுவான், காசு வாங்க மாட்டான். ஆகவே அகத்திய சன்மார்க்க சங்கம் உலகத்தை ஆளப்போகுது. எங்கள் ஆட்சி தமிழகத்தை ஆட்சி வரும். உலகத்தை இந்தியாவாக முதல் தமிழகத்தை கையாள போகிறோம். தமிழகத்தை ஆட்சி செய்வோம். எங்கள் ஆட்சி வந்தால் கலப்படம் செய்ய முடியாது, லஞ்சம் வாங்க முடியாது. நேராக உட்காந்தா சொல்லுமே, நீ எங்கே நேரம் எங்கள் அக்கௌண்ட்டில் போடுனேன், இந்த அக்கௌண்ட்டில் இந்த நம்பரில் இவ்வளோ பணம் நாங்கள் சொல்லிட்டுவோம். இங்கே உட்காந்துக்கிட்டே நாங்கள் முக்காலம் முடிவு அல்லவா? ஆகவே அன்பர்களே, எதிர்பார்க்க எதிர்பா மக்கள் எதிர்பார்க்குறான், என்ன விலைவாசி ஏறுது, நாட்டு பருவமழை தவறி போச்சு, எங்கே பார்த்தா லஞ்ச லாவணமாக இருக்குது, என்னடா செய்யணுங்கிறாங்க. கவலைப்படாதே, இந்த மூணு மாதத்தில் இந்த இந்த ஆண்டு வரலாம். முருகப்பெருமான் ஆட்சி வெளியே வருது, நான் வெளியே வர்றப்போ இப்போ வெளியே வந்துக்கிட்டு தான் இருக்குது, பேசிக்கிட்டு இருக்க இல்லையா? என் வயசு எண்பத்தொன்னாச்சு, ஆனால் எங்களுக்கு வயசு இல்லை. என்ன காரணம்? பொருள்பட்டு இல்லை, பதவாசம் இல்லை. எப்போது நான் முருகனுடைய ஆசி பெற்றிருக்கிறேன். நான் அவன் முருகா முருகா முருகான்னு சொன்ன நோக்காரன்னு கேட்டான். நீ பெற்ற பெருமத்தை அடியேன் பேர்னு கேட்டான். அதான் இப்படி கேட்டுக்கிட்டு வர நம்ம உலக அன்பர்களே, ஏன்டா பெரிய பெரிய வார்த்தையில பேசுகிறான். ஆமாம் பேசுவோம், நான் தான் சொல்லையே, தீவிரவாதிகளை பார்த்து ஏ தீவிரவாதிகள் நாய்களே சொல்ல முடியுமா? தீவிரவாதி நாய்களே பன்றிகளே வந்து போடுறா அப்படின்னு பேசிட்டா அப்போ என்ன அர்த்தம்? நக்சலைட்டுனா ஏன்னா நக்சலைட்டார் மாவோயிஸ்ட், நக்சலிஸ்ட்டு மாவோயிஸ்ட்டு தான் ஐஏஎஸ் நாய்களை எல்லா பேரும் ஒழிச்சுடுவோம். ஏன்னா ஐஏஎஸ்ங்கிறான், நக்சலைட்டுக்கிறான், மாவோயிஸ்ட்டுக்கிறான், தீவிரவாதி. தீவிரவாதிகளை ஒ அடிப்போம், கொள்ளுவோம் அவனை. சொல்ல முடியும் யாராவது? அமெரிக்கா சொல்லுவானா, பிரிட்டன் சொல்லுவானா, பிரிட்டன் சொல்லுவான், பிரெஞ்சு சொல்லுவானா? Britain, French, America, China, Russia, China, Russia சொல்ல மாட்டான். ஐம்பது வள சொல்ல முடியாத வார்த்தை சொல்கிறான். தீவிரவாதியை ஒழிப்போம், IS தீவிரவாதி ஒழிப்போம், நக்சலைட்டு ஒழிப்போம், மாவோயிஸ்ட்டு ஒழிப்போம், எல்லாவற்றையும் ஒழிப்போம். அந்த வல்லமை என்ன? என்ன காரணம்? வரும்போதே ஒழிச்சிருவனே, பார்த்தாலே ஒழிச்சிருவனே. அவ்வளோ வல்லமை இந்த சங்கத்துக்கு உண்டு. அது அப்புறம் எனது ஆசான் முருகப்பெருமான், எனது ஆசான் அகத்தீசன், எனது ஆசான் ராமலிங்க சாமிகள், எனது ஆசான் மாணிக்கவாசகன், ஆசான் புச்சன மகர்ஷி, இப்போ இப்படி ஞானிகள் ஆசி பெற்றிருக்க சங்கம். அல்லாட்டி பூ இருபது கோடி மக்களுக்கு annadhanam செய்ய முடியுமா? செஞ்சுக்கிட்டே இருப்போம், செய்ய மேலே செய்ய போகிறோம். ஆகவே சுருக்கமாக சொல்கிறேன், இந்த ஆண்டு முருகன் வருகிறான். துர்மை ஆண்டிலே வருவான், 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 வந்து விட்டான், பேசிக்கொண்டிருக்கிறான்.
அவன் இல்லாட்டி பேச முடியும். எப்படி தீவிரவாதியை ஒழிப்போம்னு சொல்கிற வார்த்தையை பயன்படுத்த முடியுமா? ஆசான் பேச அப்போ அவன் தான் பேசிகிட்டு இருக்கான், முருகன் தான் பேசிகிட்டு இருக்கான். ஆகவே அன்பர்களே, எது பேசுகிறா ஒரே வார்த்தை தான். வரான் இந்த ஆட்சி மாறு வரையில் இந்த ஆட்சி, அதான் சொன்னேன், முருகப்பெருமான் வந்த அன்றையே இந்த ஆட்சி அழிஞ்ச போகுதுடா, நின்று போச்சு. மனிதர் ஆட்சி இருக்காது, மனிதர் ஆட்சி ஒழியுது, ஞானிகள் ஆட்சி வரான். நீ மணி கணக்க பேச மைய கருத்து, மனிதர் ஆட்சி ஒழியுது, ஞானிகள் ஆட்சி வரா. மனிதர் ஆட்சி ஒழியுது, மகாராட்சி வருது. மனிதர் ஆட்சி ஒழிய போகுது, மகாராட்சி வருது. இதான் மனிதர் ஆட்சி ஒழியுது, மகாநகாட்சி வரப்போகுது. அவன் என்ன செஞ்சான் முருகன் பெருமை சொல்கிறாங்க பாட்டுக்க, எந்த காம எந்த தேகம் நமக்கு காமத்தை உண்டு பண்ணுதோ, நம்ம பகையாக இருக்கோ, அதே தேகத்தை நட்பாக்கணும். நமக்கு தேகம் நரதர மூப்பு உண்டாக்கும் காம தேகம், அதை நட்பாக்கிட்டாவன். என்னையா அது? இந்த தேகத்தையே, இந்த உடம்பையே காமதேகம் நிறைய தெரிவு மூப்புக்கு உட்பட்ட தேகம், பசி காம இருக்கும். ஆனால் என்ன செஞ்சான்? கருந்தவம் செஞ்சான். என்ன தவம் செஞ்சான்? நான் என்னப்பா தவம் செஞ்சேனே? நான் என்ன செஞ்சேன்? ஜீவராசிக்கு அன்பு காட்டினேன். ஆடு மாடு ஏதோ ஜீவராசிக்கு அன்பு செஞ்சுக்கிட்டே வந்தேன். எல்லா ஜீவராசி கை குத்திக்க வளர்ச்சி. ஜீவராசிகளுக்கு அன்பு காட்டினதே எனக்கு தவமாக மாறிச்சுனா. எல்லா பொண்ணையும் வாழ்க வாழ்க வாழ்கன்னு எல்லா ஜீவராசி அந்த வாழ்த்து எனக்கு தவமாக மாறிச்சு. அந்த அந்த வாழ்த்தே அறிவாக மாறிச்சுன்னா. கொல்லான் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லாம் உயிர்த்து நான் வள்ளுவர் சொல்லுவான். வள்ளுவன் யார் தெரியுமா? அவனே சிவன், அவனே பிரம்மா, அவனே விஷ்ணு பகவான், அவனே முருகப்பெருமான். அவன் சொல்கிறான், கொல்லான் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லாம் உயிர்த்தலாம். ஆக வள்ளுவனை முருகனை நினைக்க போகணும். ஆக முருகன் எந்த ஜீவராசியும் செய்ய முடியாத வேலை செஞ்சான். மனிதன் தான் அவன் மூச்சு காற்றை வசப்படுத்துகிறான். ஆகவே அன்பர்களே, இப்போ சொல்லுங்க, ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி, ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி, ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி, ஓம் முருகப்பெருமான் திருவடி போற்றி. முருகா முருகா சர்க்குநாதா சாந்த சுரூபா, என் தந்தையே எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே முருகா, ஓரறி முதல் ஆறறி உள்ள ஜீவராசிகளுக்கு அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகிறேன். அதுக்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் வளமும் மனவளமும் தாய்மை குணமும் தந்து அடியேன் செயல்பட அருள் தாயே. கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கை செய்யாது கொடுத்தாயே. நீயே என் சிந்தை செயல் சொல்லுமாறு வழியெடுத்து தாயே.
நீ வந்து உலக மக்களை காப்பாத்தாயே, உன் ஆட்சிக்கு தொண்டு செய்ய வாய்ப்பு கொடுத்தாயே. அவதான் வா வா வா.